வணக்கம். இப்போ நான் வந்து பருப்பு பொடி செய்ய போகிறேன். ஒரு சுவையான ஒரு பருப்பு பொடி, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடு பண்ணிடணும். அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து வறுக்கும்போது எப்போவுமே சிம்மில் வைக்கணும், ரொம்ப அனலில் வைக்கக்கூடாது. அதனால் எப்போவுமே கடாய் கொஞ்சம் சூடான உடனே சிம் பண்ணிடணும். சிம் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து கடலைப்பருப்பு இவ்வளோ எடுத்திருக்கேன். இந்த அளவு எனக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் எடுத்திருக்க அளவு அதே அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இவ்வளோ போட்டுறேன். இதை வந்து கொஞ்சம் சிம்லேயே வறுக்கலாம். எப்பவுமே நம்ம இந்த பருப்பு பொடிக்கு வறுக்கிறப்ப ரொம்ப உஷாராக வறுக்கணும். அதை வந்து கருக விடக்கூடாது. கருக விடாமல் மெதுவாக சிம்லேயே வச்சு வறுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கலர் வந்து பருப்பு பொடி கலர் வந்து மாறாது. இப்போ இட்லி பொடிக்கெல்லாம் கூட நம்ம வந்து கலர் மாறினாலும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு பருப்பு பொடி மட்டும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அது சாப்பிடும்போது ஏதோ ஒரு மாதிரி டேஸ்டே தெரியாது, ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இப்போ இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அப்படியே கலர் மாறாமல் வறுத்து அரைச்சோம்னா அந்த பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்கும் அந்த பருப்பு பொடி. பாருங்க, இந்த சிம்லேயே வச்சு அப்போதான் நல்லா வறுபடும் உங்களுக்கு. இன்னொன்று வந்து வேகமாக ரொம்ப ஹை தீயில வச்சிங்கன்னா அது என்ன ஆகும், டக்குன்னு அப்படியே கருப்பாயிட்டு நம்மளுக்கு வறுப்பட்ட மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் அரைக்கும் போது உள்ள நல்லா அந்த இதுவாக வறுபடாது. அதனால சிம் தீயிலேயே வச்சாதான் உங்களுக்கு அப்படியே நல்லா ஸ்லோவாக அப்படியே வறுபட்டு முருகலாக வந்துடும் நல்லா உங்களுக்கு. அப்போ தான் நம்ம பருப்பு பொடி இப்போ கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா சீக்கிரம் காலியாகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ணாது. இன்னும் கொஞ்ச நாள் வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாமே இதே மாதிரி சிம்மில் நல்லா வச்சு வறுத்து பண்ணாதான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு புளி கைவிடாமல் இதை வறுக்கணும். வறுத்து பாருங்க. இப்போ நம்மளுக்கு இது கடாயிலேயே ஒட்டாமல் வருது பாருங்க. எப்படி நல்லா வறுபட்டுருச்சுன்னா பருப்பு வந்து நம்மளுக்கு கடாயில் ஒட்டாது. பாருங்க, அப்படியே உதிரியாக வருது பாருங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போடும்போது வெறும் கடாயில் ஒட்டுற மாதிரி ஒட்டிட்டு இருக்கும். நீங்கள் வந்து ஹையில் வச்சீங்கன்னா கருத்து போய் திருப்புறாப்புல ஆகிடும். பாருங்க, இது நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இதை நான் வந்து கொட்டி வச்சிடுறேன். அடுத்தது துவரம் பருப்பு. இந்த அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இது பாருங்க துவரம் பருப்பு. துவரம் பருப்பையும் இதே மாதிரி மெதுவாக வறுக்கணும்.
இன்னும் துவரம்பருப்பு வந்து ரொம்ப அப்படியே நல்லா சிவப்பு நிறத்துக்கு போகக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக வறுத்தா போதும். பாருங்க, கொஞ்சம் அப்படியே நல்லா இந்த வாசனை வருது. அந்த வாசனை வரும்போது தான் அந்த பருப்பு பொடி நல்லா வறுபடுது. லேசாக அந்த சிம்மில் வச்சு வறுக்கும் போது தான் உங்களுக்கு அந்த துவரம் பருப்புடைய வாசனை நல்லா வரும். அதுவே நீங்கள் கொஞ்சம் ஹையில் வச்சீங்கன்னா டக்குனு கருகின வாசனை அடிச்சிடும். இது நல்லா அப்படியே வாசனை வருது. இதையும் பாருங்க, நல்லா ஒட்டாமல் வருது பாருங்க. இப்போ வந்து இதையும் வந்து ஆற வச்சிடுறேன். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, சிறுபருப்பு. அதை வந்து இதே மாதிரி சிம்மில் வறுத்துக்கலாம். இது வந்து சீக்கிரம், ரொம்ப பொடியான பருப்பு இல்லையா, அதனால வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து வறுபட்டுரும். இன்னும் பாசிப்பருப்புடைய ஸ்மெல் தூக்கலாக இருக்குது. இப்போ வந்து இதை எடுத்துட்டு இதை சேர்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை பாருங்கள். பொட்டுக்கடலைக்கு நம்ம சூடு அவ்வளோவா தேவையில்லை. ஏன்னா நம்ம அது ஏற்கனவே நல்லா வறுத்து தான் இது பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் அப்படி லேசாக ஒரே இது இப்படி வறுத்துட்டிங்கன்னா போதும். அதில் வந்து அந்த மாறவே கூடாது அந்த கலரு. அந்த சூட்டில் கிடாய் சூட்லேயே இது வறுபட்டுரும். அவ்வளோதான், இதை எடுத்துடுறேன். அடுத்தது இந்த குண்டு காஞ்ச மிளகா, குண்டு காஞ்ச மிளகா இதுதான் வந்து இதுக்கு காரம். நீட்டு காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு காரம் அவ்வளோ கம்மியாக இருக்கும். இந்த பருப்பு பொடிக்கு இந்த குண்டு காஞ்ச மிளகா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன். 10 இல்லை, கம்மியாக தான், அதை விட 8 தான் எடுத்துருக்கேன். இந்த பொடிக்கு இந்த பருப்புங்களுக்கு இது 8 எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அப்படியே நீங்கள் கருக விடவே கூடாது.
பாருங்க, நல்லா காஞ்ச மிளகாய் வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து லேசாக வறுபட்டால் போதும். இதை வந்து இப்படி வறுத்துருச்சு. காஞ்ச மிளகாய் தீஞ்சு போச்சுன்னா சுத்தமாக பருப்பு பொடியாக இருந்தாலும் சரி, எந்த பொடியாக இருந்தாலும் சரி, வாயில் வைக்க முடியாது. அதனால் காஞ்ச மிளகா மெயின், கருகாமல் எடுத்துருங்க. இதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10 பல், அதை வந்து கொஞ்சம் உரிச்சிட்டு நீ காய வைக்கல. ஆனால் நீங்கள் உங்களுக்கு வாட்டமாக இருந்ததுன்னா நல்லா கொஞ்சம் காய வச்சு, ரொம்ப காய வைக்க வேணாம், மீடியம் இதில் காய வச்சு, இல்லை நிழல்லையே நீங்கள் 2 நாள் அப்படியே இது மாதிரி உரிச்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா இதாக இருக்கும். அதை வந்து இதில் போட்டு இது வறுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும் பருப்பு பொடி. எங்கிட்ட எண்ணெய் இல்லாமல் வேறு வறுக்கிறோம். அதனால் இந்த சூட்டில் உங்களுக்கு பருப்பு பொடி வந்து அப்படியே நல்லா காஞ்சிச்சுன்னா அந்த ஈரதெல்லாம், இந்த ஈரத்தினுடைய அந்த பச்சை பூண்டினுடைய ஈரெல்லாம் அப்படியே இழுத்துரும். அதனால நீங்கள் கொஞ்சம் டைம் இருக்கும்போது நீங்கள் நிழல்லையே உணர்த்தி காய வைங்க. இல்லை வெயிலில் காய வச்சாலும் கொஞ்சம் நேரம் காய வச்சு எடுத்து வச்சுருங்க. பூண்டு தான் இதில் மெயின் வாசனை. அதுவும் இல்லாமல் காரத்துக்கும் இந்த பூண்டு வந்து யூஸ் ஆகுது. பூண்டையும் தீய விடாமல் இதே மாதிரி நீங்கள் சிம்லையே பரட்டணும். இந்த காஞ்ச பூண்டாக நம்மளுக்கு நேரம் எடுக்க தேவையில்லை. இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது, அதனால கொஞ்சம் நேரம் வறுபட்டுது. நீங்கள் வந்து காஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் இவ்வளோ நேரம் தேவையில்லை, ஒரு நிமிஷம் அப்படி வதக்குனாலே போதும். இந்த பச்சை வாசனை பாருங்கள், வறுக்கும் போது இந்த பச்சை வாசனைலாம் மேலே நல்லா வந்துடும். அது நல்லா ட்ரை ஆகிடும். இன்னொன்று, இந்த பூண்டை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா மெலிசாக கூட உடனே யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அப்படியே பூண்டை நல்லா உரிச்சிட்டு மெலிசு மெலிசாக நல்லா வெங்காயம் அரியிறாப்புல மெலிசாக அரிஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஃபேன் கடியிலையோ இல்லை அப்படியே ஒரு வெள்ளை துணியில் அப்படியே போட்டு உணர்த்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த பச்சையுடைய அந்த ஈரப்பதம் வந்து இழுத்துரும். அப்போ உங்களுக்கு உடனே செய்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். பாருங்க, இது வந்து இப்படி நல்லா கொஞ்சம் இது மட்டும் சிவக்கிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துடுறேன். என்கிட்ட இது பச்சை பூண்டு காயில் அதனால வந்து உங்களுக்கு நறுக்கவும் இல்லை, நான் அப்படியே போட்டுட்டேன் இஞ்சி பூண்டை. அதனால உங்களுக்கு கொஞ்ச நேரம் தேவைப்படுது. ஆனால் நீங்கள் நல்லா இந்த மாதிரி பச்சை பூண்டாக உடனே கிடச்சிதுன்னா நீங்கள் செய்கிற அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெலிசு மெலிசாக அரிஞ்சு கொஞ்சம் அப்படியே உலர்த்திடுங்க, சீக்கிரம் எடுத்துடலாம், கெடாமையும் இருக்கும் நல்லா. இந்த கடாய் சூட்லேயே நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது வந்து ஒரே ஒரு அந்த கொத்து கருவேப்பிலை, அதையும் தண்ணி இல்லாமல் நீங்கள் இதில் போடணும். தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா இந்த பருப்பு பொடி மொத்தமும் சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால கருவேப்பிலை வந்து போடும்போது நல்லா அலசி தண்ணி இல்லாமல் உணர்த்திட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுக்கணும். போதும். இது நல்லா காஞ்சதுனால உள்ள வறுப்பட்டா போதும். அடுத்தது இந்த கடாயிலேயே இந்த கல் உப்பு, இதுக்கு தேவையான அளவு இது கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து லேசாக வறுத்துடுறேன். அவ்வளோதான். இது வந்து நம்ம இந்த கல் உப்பெல்லாம் வறுக்கும் போது நமக்கு வந்து இந்த பருப்பு பொடி வந்து உங்களுக்கு கெடாமல் இருக்கும். அதோடு இல்லாமல் நல்லா அரைக்கும் போது எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகி அரைப்பட்டுரும். அதனால எப்போவுமே நீங்கள் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள் இந்த பருப்பு பொடிங்களுக்கெல்லாம். ஆனால் உப்பு மட்டும் கரெக்டான அளவு போட்டுருங்க. அவங்கவுங்க தேவைகளுக்கு ஏற்ப உப்பு கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இது நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுருவேன், அதனால் வந்து இது கொஞ்சம் எடுத்துடலாம். அதனால் உப்பு வந்து கவனமாக போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், இந்த கட்டி வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உதுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுருவேன். இப்போ இந்த பொடியை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா, ஒரு 3 நிமிஷம் கொஞ்சம் ஃபேன் கடியில் ஆற வச்சுருவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா பருப்பு பொடி வந்து நம்ம கொஞ்சமாக செஞ்சாலும் உடனே சாப்பிட போகிறதில்ல. அதனால வந்து நல்லா ஆறி பண்ணாதான் அது கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடனே உடனே டக்குன்னு போட்டு அரைச்சிட்டோம்னா மிக்சிக்கும் கெடுதல். அதுவும் இல்லாமல் நம்ம அதை வைக்க முடியாது. ரொம்ப சூட்டோடு இருந்ததுன்னா அது இதாயிரும். எப்போவுமே பருப்பு பொடிகளை நல்லா வந்து எப்பயும் ஆற வச்சு போடணும். அதனால் நல்லா ஆறணும். ஒரே ஒரு 3 நிமிஷம் இது பண்ணுவோம். அதனால் எதுக்கு குண்டு மிளகா சேர்க்கணும்னு சொன்னீங்கன்னா, நீட்டு மிளகாவும் சேர்க்கலாம். இந்த காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்குலாம் அவ்வளோ தெரியாது. இருந்தாலும் பருப்பு பொடின்னு சொல்லும்போது கொஞ்சம் காரமாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றி, நெய் இல்லைனாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் தான் டேஸ்ட்டு. பருப்பு பொடி சாப்பிடும்போது சாப்பாட்டில் இந்த பருப்பு பொடி சாப்பாட்டில் தான் மெயினாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி தோசைக்கு உங்களுக்கு ரெண்டாவது பட்சம் சாப்பிட்றதுனா நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்றதுனா சாப்பிட்லாம், இல்லைன்னா வேண்டாம்னா விடலாம். ஆனால் பருப்பு பொடி வந்து சாப்பாட்டுக்கு தான். சுடு சாப்பாட்டில், அதுவும் ஆறி போன சாப்பாட்டில் சாப்பிட்டீங்கன்னா சுத்தமாக நல்லாவே இருக்காது. அதனால் சாதம் சூடாக வடிச்சிட்டு உடனே பருப்பு பொடி எடுத்து போட்டு அதில் நெய்யை நல்லா, நெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா நெய் சாப்பிட்றவங்க உடம்பு கோளாறு இல்லைன்னா உடம்பு நெய்யினால ஒன்றும் நல்ல பொருள்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து மீடியமாக சேர்த்துக்கிறவங்க சேர்த்துங்க. நிறைய சாப்பிட்றவங்க தாராளமாக பருப்பு பொடி நெய்யை ஊற்றி சூப்பராக சாப்பிடலாம். அதுக்கு ஒன்று சைடிஷ்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய். பருப்பு பொடி சாதத்தை பிசைஞ்சிட்டு மாங்காய் ஊறுகாய், இல்லைன்னா உருளைக்கிழங்கு பொரியல், அது மாதிரி. உருளைக்கிழங்கு பொரியல் தான் மெயின். வேறு என்ன காய் கூட்டு அதெல்லாம் நல்லா இருக்காது. அதுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வறுவல் மாதிரி பண்ணி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த வறுவல் வச்சு பருப்பு பொடி சாதம் சாப்பிடலாம். இல்லை அது இல்லைன்னா ஒரே ஒரு ஊறுகாய் மட்டும் நல்லா மாங்காய் ஊறுகாய், நல்லா டேஸ்டான மாங்காய் ஊறுகாய் எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக பருப்பு பொடி சாப்பாடு ஃபுல்லாகிடும் வயிறு. அந்த அளவுக்கு பருப்பு பொடி டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் ஆந்திரா மீல்ஸ் போய் சாப்பிட்டோம்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பருப்பு பொடி தான் ஃபேமஸ். எடுத்துட்டு வந்து பருப்பு பொடி, நெய். அதுக்கப்புறம் அங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஆந்திரா மீல்ஸில் அதுக்கப்புறம் கோங்குரா சட்னி, புளிச்சக்கீரை இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றது, அதுவும் அது அப்புறம் ஒரு ஊறுகாய் செம்மையாக இருக்கும். ஆந்திரா ஊறுகாய்க்கு வந்து அந்த மீல்ஸில் ரொம்ப கஷ்டம். வேறு ஹோட்டலில் கூட ஆந்திரா மீல்ஸ் கிடைக்கிற ஊறுகாய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஊறுகாய், அந்த புளிச்சக்கீரை, அப்புறம் வந்து இந்த பருப்பு பொடி, இது மூணுமே அதுங்க போன உடனே நம்ம மற்றது எதுவும் தேட மாட்டோம். இது மூணு இருக்கா அது மூணு சாப்பிட்டாலே திருப்தி ஆகிடும். அது மாதிரி நீங்கள் வந்து நல்லா பருப்பு பொடின்னு சொல்லும்போது நல்லா ஆற வச்சு நிறைய பண்ணினீங்கன்னா, அடிக்கடி பண்ண முடியாது. பருப்பு பொடி, இட்லி, இந்த இட்லி பொடிங்க, இந்த பொடிங்கெல்லாம் அடிக்கடி செய்ய முடியாது. அதனால நம்ம வந்து இதெல்லாம் மேலே மெனக்கிட்டு செய்கிற பொருள். நீங்கள் வந்து இதை நல்லா பக்குவமாக செவக்க அதை வறுத்துட்டு, அந்த மீடியம் இதில் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குழம்பு இல்லையா கவலையே பட வேண்டியதில்லை. நீங்கள் டக்குன்னு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு நெய்யை நல்லா சூப்பராக காய்ச்சி அதை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சரி நெய் இல்லை பரவாயில்லன்னு சொன்னாலும் நல்ல நெய்யை ஊற்றி அதில் சாப்பிடும். ஆனால் நெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சாப்பிடும்போது ஒரு சட்டி எண்ணெய் இந்த எல்லாம் கொஞ்சம் காரம் அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. அதனால ஒரு இன்ட்ரெஸ்ட்டு சாப்பிட முடியாது. அந்த நெய் ஊற்றுனீங்கன்னா செமையாக உள்ள போயிடும். இப்போ ஆறி இருக்கும், எடுத்து வந்து அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள் ஆறிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம போட்டு சுற்றி சுற்றிடலாம். காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, அப்புறம் துவரம் பருப்பு என்ன சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு அது. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் பூண்டு, உப்பு, அப்புறம் இது கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம், கட்டி வெல்லம், பொங்கலுக்கு யூஸ் பண்ணுற கட்டி வெல்லம். அது வந்து டேஸ்ட்டுக்கு, அதாவது ரொம்ப உரப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது எப்போவுமே காரத்தில் கொஞ்சம் அந்த வெல்லம் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இனிப்பில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்ப்போம் இல்லைங்களா, லைட்டாக பிஞ்சளவு, அப்போ தூக்கலாக தெரியும். இது வந்து இது சேர்க்குறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த வெல்லம் இந்த பொடியில். அதனால அது சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்தா திகட்டி போயிடுற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ அதில் வந்து கொஞ்சமாக ஒரு, நான் இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட டபுள் மடங்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். பாருங்க, நல்லா நல்லா சூப்பராக வாசனை வருது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் இது வந்து கரெக்டான அளவாக இருக்குது இந்த அளவுக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணும்னாலும், அதாவது ரொம்ப கொஞ்சம் கொரகொரப்பு இல்லாமல் கொஞ்சம் நைஸாக வேணும்னா இன்னும் ஒரு சுற்று நீங்கள் வந்து சுற்றிடலாம். இன்னொன்று சொன்னேன் இல்லைங்களா, நம்ம அந்த பச்சை பூண்டை போடும்போது நமக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஒட்டி சரியாக அரைப்படாமல் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி காஞ்ச பூண்டை எடுத்து, காஞ்ச பூண்டை நீங்கள் வந்து நல்லா அப்படியே கொஞ்சம் லேசாக எண்ணெயில் கூட அப்படியே வறுப்பட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் அப்படியே இது மிக்சியில் வந்துடும். மிக்சியில் செட் ஆகிடும் எல்லாமே. அதனால கொஞ்சம் பச்சை பூண்டு நான் போட்டதுனால பாருங்க ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டி வருது. இன்னொன்று நான் சொன்ன பாருங்க, நீட் நீட்டாக வாக்கில் அரிஞ்சிட்டு பூண்டு நல்லா நீள வாக்கில் அரிஞ்சிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமே வெறுங்கடாயில் வதங்கிடும். அப்படி வதங்கலாம்போது நீங்கள் வந்து கொஞ்சம் லேசாக எண்ணெய் போட்டு வறுத்துட்டு அப்படியே இதை போட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்க, இது ஒட்டிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இப்படி ஸ்பூனை போட்டு எடுத்து விட்டுருணும். இப்போ நான் இன்னொரு சுற்றி போடுறேன். அவ்வளோதான் பாருங்கள், இது போதும். இப்போ நம்ம இதை வந்து ஆற வச்சு தான் நம்ம அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு இருக்காது. நல்லா ஆற வச்சு வச்சிட்டிங்கன்னா பாருங்க, அந்த பூண்டை வந்து பச்சையாக இருக்கிறதுனால ஒட்டிகிட்டு இருந்தது. அது நல்லா ஒரு சுத்து எடுத்து விட்டுட்டு போட்டோடனே எல்லாம் உதிரி ஆயிடுச்சு பாருங்க அப்படி. அதனால் நம்ம எல்லாமே வந்து செய்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. பச்சைன்னும் போது அந்த பச்சை பூண்டுல ஈரத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் நமக்கு வந்து அதை காய வச்சு போடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லேசாக எண்ணெய் போட்டு கொஞ்சம் வறுபட்டுருணும். இல்லைன்னா நீ இந்த மாதிரி மெலிசாக அரிஞ்சிட்டு போட்டுடணும். ஆனால் பூண்டு வந்து கண்டிப்பாக மெயினாக அது போட்டால் ரொம்ப நல்லா வாசனை கொடுக்கக்கூடியது பொருள் பூண்டு தான் இதில். இப்போ பாருங்கள், நான் போட்டது அந்த பச்சையாக இருந்தாலும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் ஒரு தடவை இன்னொரு தடவை சுற்றுறப்ப பாருங்கள் கரெக்டாக உதிரியாக வந்துருச்சு. உதிரியாக வந்துருச்சு. இன்னும் நம்ம காய வச்சு அதை போட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த இந்த மாதிரி ஒட்டியே இருக்காது, எல்லாமே உளுந்து நல்லா சூப்பராக தெரியும் பொடி. அதனால் டைம் இருக்கும்போது நீங்கள் பூண்டை வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிங்க, அந்த ஈரம் இல்லாமல் நல்லா இது பண்ணிடுங்க. இப்போ இதை எடுத்துறேன், உங்களுக்காக இதை காமிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நல்லாவே ஆற வச்சுருங்க. ஃபேன் கடியில் வச்சா நெடி வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபேன் கடியில் வைக்க வேண்டாம், தள்ளியே கொஞ்சம் வெளிக்காத்துலேயே 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் டைட் பாட்டிலில் அடைச்சி வச்சுருங்க.
சுவையான ஒரு பருப்பு பொடி செமையாக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு சமையலோடு சந்திக்கிறேன். பாய்.